அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிற போது சூரத்து நூர் 24வது அத்தியாயத்தினுடைய 32வது வசனம், வஅன்கிஹுல் அயாமா மின்கும் அஸ்ஸாலிஹீன மின் இபாதிக்கும், உங்களில் அடிமை பெண்களுக்கும் சாலிஹான அடிமையாக இருக்கிற ஆண்களுக்கும் நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள். திருமணம் இஸ்லாமிய மார்க்கத்தில் எவ்வளவு பெரிய முக்கியமானது என்பதை இந்த வசனத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். ஏன் திருமணம் செய்யுங்கள் என்கிற கட்டளையை தாண்டி திருமணம் ஆகாமல் இருப்பவர்களுக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்கிற கட்டளை வருகிறது. நான் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம் என்பதற்கு ஏற்ப நீ மட்டும் மனைவி மக்கள் என்று நீங்கள் குடும்பத்தோடு வாழ்ந்தால் போதாது. யாருடைய திருமணத்தை பற்றி இந்த சமூகம் சிந்திக்கவே சிந்திக்காதோ, யாருடைய திருமணம் முக்கியமே இல்லை என்று கருதுமோ, அப்படிப்பட்ட அடிமை பெண்களுக்கும் நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள். உங்களிடத்திலே ஒழுக்கமாக இருக்கிற சாலிகான முறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அடிமை ஆண் பிள்ளைகளுக்கு நீங்கள் திருமணம் செய்து வையுங்கள். அப்ப இவர்களுக்கு நீங்கள் திருமணம் செய்வதற்கு எது தடையாக இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? காசு தானே, பணம் தானே, பொருளாதாரம் தானே. இதோ இந்த வசனத்தினுடைய அடுத்த பகுதி, அடுத்த வசனம் அல்ல, அதே வசனத்தினுடைய அடுத்த பகுதி, யகூனு ஃபுகாரா, அவர்கள் ஏழைகளாக இருந்தால், திருமணம் செய்து வாழ முடியக்கூடிய அளவிற்கு வசதி வாய்ப்பு இல்லாதவர்களாக இருந்தால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லிஹி, அல்லாஹ் அவன் அருளை கொண்டு அவர்களை தன்னிறைவுபடுத்துகிறான்.